வணக்கம் ஸ்ரீனிவாசன் சார், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம், ரொம்ப நல்லா இருக்கேன், கோலாகலமா இருக்கேன்.
சந்திக்கிறோம். Very good, very good. Kolakala Srinivasan கோலாகலமா தானே இருந்து ஆகணும்.
ஓகே,
ரொம்ப நாளுக்கு அப்புறம் சந்திக்கிறோம்.
எஸ்.
Annamalai அவர்கள் வந்து அரசியல்ல வந்தது நாள்ல இருந்து ரொம்ப நுணுக்கமா அவரை வந்து பார்க்கக்கூடிய பலர்ல நீங்க ரொம்ப முக்கியமான ஒருத்தர். ஸோ அது மட்டும் இல்ல, ஒவ்வொரு வருஷமும் அவருடைய அந்த பெர்ஃபார்மன்ஸ் பத்தி ஒரு ரிப்போர்ட் கொடுப்பீங்க நம்ம ஏஓஹெச் நேயர்களுக்கு. ஸோ இந்த வருஷம் வந்து அது கொஞ்சம் தள்ளி போயிருக்கு, பட் நிறைய ஆக்டிவிட்டிஸ் இருக்கு. ஸோ இப்போ வந்து Annamalai அவர்களுடைய அந்த அரசியல் பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு சார்?
அந்த பெர்ஃபார்மன்ஸ் சம்பந்தமா நான் ரிப்போர்ட் பண்ண கொஞ்சம் தள்ளி போயிருக்குன்னு சொன்னீங்க. தள்ளி போன ஒரு விதத்துல நல்லது. ஏன்னா நான் கொடுக்க வேண்டிய ரிப்போர்ட்டை கருத்து கணிப்புகள் இப்ப கொடுத்துக்கிட்டு இருக்கு.
<laughs> கரெக்ட்.
ஸோ அதுதான் அவருடைய பெர்ஃபார்மன்ஸ்க்கான ரிப்போர்ட். நான் இன்னைக்கு ஒரு காணொலி கொடுத்துருக்கேன், அதில் அதை பத்தி சொல்லியிருக்கேன். அது என்ன அப்படின்னா, அதாவது நேற்றைக்கு முன்தினம், இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நம்ம ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நேற்றைக்கு முன்தினம் டைம்ஸ் now matrix கருத்து கணிப்பு வெளியாகுது. Tamil Nadu ஐ பொறுத்தளவுல dmk கூட்டணி ஐம்பத்தி ஒன்பது புள்ளி ஏழு பர்சன்ட் எடுத்து ஒரு ஃபர்மிடபிள் பொசிஷன்ல இருக்கு. அதுக்கு அடுத்து இருபது புள்ளி நான்கு சதவீதத்துடன் இரண்டாம் இடத்தில் bjp இருக்கிறது. ஏழு தடவை Tamil Nadu ஐ ஆட்சி செய்த ஏடிஎம்கே பதினாறு புள்ளி மூன்று சதவீதத்தோட மூன்றாம் இடத்தில் இருக்கிறது. இது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான இண்டிகேட்டர். இது Annamalai யோட பெர்ஃபார்மன்ஸுக்கான சான்றிதழ். ரெண்டு வருஷமா அவர் உழைச்சிட்டு இருக்கார் இல்லையா, இந்த உழைப்புக்கான சான்றிதழ். இதை காட்டிலும் தனியா அசஸ் பண்றதுக்கு ஒண்ணுமே கிடையாது. இதுல என்ன அப்படின்னா, நான் அதை அந்த காணொலியிலே சொல்லியிருந்தேன், இன்னைக்கு வந்திருக்கிற காணொலியில நான் ஒரு முப்பது வருஷ காலமா Tamil Nadu பாலிடிக்ஸை ரொம்ப கூர்ந்து கவனிச்சுட்டு இருக்கேன். என்னுடைய முப்பது வருஷத்து அனுபவத்துல bjp தனியாக இரண்டாம் இடத்தையோ இரட்டை இலக்க வாக்குப்பதிவையோ கருத்து கணிப்பில் கூட பெற்றது கிடையாது. இந்த முப்பது வருஷத்துல முப்பது வருஷத்துல bjp பல முறை தனித்து நின்று இருக்கு. தனித்து நின்றிருந்த எல்லா காலத்திலும் அதனுடைய அதிகபட்ச ஆவரேஜ் ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் இருக்கும். அது அந்த காலகட்டத்தில் வாங்கின அத்தனையும் சேர்த்து கூட்டி நீங்க ஒரு ஆவரேஜ் போட்டீங்கன்னா டூ பாயிண்ட் ஒன் பர்சன்ட் வரும். நான் இதெல்லாம் முன்னால் கால்குலேட் பண்ணிட்டு உட்காந்துட்டு ஃபுல்லாக கால்குலேட் பண்ணி இதுலேருந்து எவ்வளோ தூரம் எம்பும், எந்த அளவுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இதெல்லாம் பல காலம் கூட்டி கழிச்சாலும் எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கோம். அந்த மாதிரி இருந்திருக்கு. எப்போதுமே டபுள் டிஜிட்டுக்கும் போனது செகண்ட் பிளேஸ்க்கு வந்தது இல்லை.
bjp மட்டுமில்ல, எந்த ஒரு தேசிய கட்சி இனி வந்து செகண்ட் பிளேஸுக்கு போகவே முடியாது அப்படின்னு நம்பப்பட்டது. இந்த செகண்ட் பிளேஸுக்கு வர்றதுக்கான ஒரு முயற்சியாகத்தான் எம்ஜிஆர் வெளியில வந்தார்னு, எம்ஜிஆர் வெளியில தான் dmk விட்டு வெளியில வர்றதுக்கு பின்னால இந்திரா காந்தி இருந்தாங்கன்னு ஒரு தியரி உண்டு. அது ஒரு மனக்கணக்கு. எப்படின்னா, dmk வெர்டிகலா ஸ்பிளிட் பண்ணி வெளியில எம்ஜிஆரை கொண்டு வந்துட்டா திரும்ப ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய காங்கிரஸ் திரும்ப ஆட்சிக்கு வந்துரும் அப்படின்னு. ஆனா கடைசியில first and second place D M K A D M K உள்ளே தான் போயிட்டு இருந்தது ஒழிய காங்கிரஸ் அதுக்கு பின்னால போயிடுச்சு. சோ கடந்த ஒரு முப்பது நாற்பது ஆண்டுகளாகவே பாத்தீங்கன்னா ஒரு செகண்ட் பிளேஸ்ல தேசிய கட்சின்னு ஒண்ணு இல்லாம போச்சு. நான் காங்கிரஸையும் சேர்த்து சொல்றேன், தேசிய கட்சின்னு ஒண்ணு கிடையாது சார். வெரி ஃபர்ஸ்ட் டைம் ஒரு கருத்து கணிப்புல நம்பர் டூவா தமிழ் bjp யை பார்க்கிறேன். இப்ப இந்த இடத்துல காங்கிரஸை பார்த்தா நான் ஆச்சரியப்பட்டிருப்பேன், வேற விஷயம், ஒரு தேசிய கட்சி நம்பர் டூ வந்திருக்கேன்னு. ஆனால் bjp நம்பர் டூ அப்படிங்கிறது நம்ப முடியாத விஷயம். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இன்னொரு கருத்து கணிப்பு, அது வந்து சி வாட்டர்ஸ், அந்த மூட் ஆஃப் the nation, அவங்களும் bjp தனியாக பிப்டீன் பர்சன்ட் ஸ்கோர் பண்ணுங்கிறாங்க, டபுள் டிஜிட். இப்போ இந்த இதுல வந்து நம்ம அனலைஸ் பண்றதுக்கு ரெண்டு ஆஸ்பெக்ட் இருக்கு. ஒன்னு, எதனால இது டபுள் டிஜிட்டை பெறுகிறது, எதனால இது இரண்டாம் இடத்துக்கு வந்தது அப்படின்னா இந்த கருத்து கணிப்பு நமக்கு சொல்லுகிற மெசேஜ் என்ன, ஒண்ணு. இரண்டாவது, இது இப்படியே போகும்னா, இது இப்படியே கண்டினியூ ஆகும்னா, இந்த டெம்போ கண்டினியூ ஆகும்னா எதிர்காலத்துல என்ன நடக்கும், இந்த ரெண்டையும் நம்ம பார்க்கணும். இந்த மெசேஜ், இந்த இந்த கருத்து கணிப்பு மெசேஜ் என்ன அப்படின்னா, ஏடிஎம்கேக்கு காலங்காலமாக வாக்களித்து வரக்கூடிய கட்சி சாராத பொதுமக்கள் இருக்காங்கல்ல, அவங்க bjp யை நோக்கி நகர தொடங்கி விட்டார்கள். This is the symptom. சரி, ஏன் நகர தொடங்கினாங்க? அடுத்த கேள்வி, எதனால நகர தொடங்க? அதுக்கு ஒரு ரீசன் இருக்கணும்ல. ஒரு எண் மாசம் Tamil Nadu முழுக்க அப்படி ஒரு ஒரு எண்ண அலை ஓடுதுன்னா அதுக்கு பின்னால கான்கிரீட் ரீசன் ஒண்ணு இருக்கும். அவங்க அத்தனை பேரும் bjp எதிர்ப்பு வாக்காளர். எல்லாருமே கட்சியில உறுப்பினரா இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. கட்சி சாராத பொதுமக்களா இருப்பாங்க, ஆனால் ஒரு கட்சியோட கமிட்மெண்டோட இருப்பாங்க.
ஏடிஎம்கேல இருக்க மாட்டான், ஆனா நான் எம்ஜிஆர் காலத்துல இருந்து ஏடிஎம்கேக்கு தாங்க போட்டு வருவேன் அப்படிம்பாங்க. ஆனா அவன் கட்சியில இருக்க மாட்டான். இதே போல நீங்க dmk ல பார்க்கலாம், பல கட்சி இதுக்கு பார்க்கலாம். அந்த கட்சி சாராத பொதுமக்களா இருப்பாங்க, ஆனா ஒரு கட்சியோட கமிட்மெண்டோட இருப்பாங்க. இந்த கட்சி சாராத பொதுமக்கள் இருக்காங்கல்ல, ஏடிஎம்கேக்கு இது வரைக்கும் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவன் அத்தனை பேரும் ஏன் ஏடிஎம்கேக்கு போட்டுக்கிட்டு இருந்தான்னா, ஏடிஎம்கே பேசிக் கேரக்டர் என்னன்னா ஆன்டி dmk அப்படிங்கிறது. அதனால தான் நான் அடிக்கடி சொல்லுவேன், ஏடிஎம்கேங்கிறது ஆன்டி dmk தான் அர்த்தம். ஆனால் கடந்த சில ஆண்டுகளாகவே இந்த ஆன்டி dmk ங்கிற அடிப்படை குணாம்சத்தை அதிமுக இழந்து விட்டது. அதனால அந்த dmk எதிர்ப்பு பொதுமக்களுடைய வாக்குகள் bjp யை நோக்கி நகர்கிறது. சரி, ஒண்ணு bjp யை நோக்கி ஏன் அது நகரணும்? ஏன் வேற ஏதாவது எத்தனையோ கட்சி இருக்கே, இந்த இந்த வாக்குகள் வேற எங்கேயாவது போகலாம்ல, அது ஏன் இங்க சுத்தி வரணும் அப்படின்னா, கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக dmk எதிர்ப்பு என்பதை கூர்மையாகவும் தீவிரமாகவும் செயல்படுத்தி வந்தவர் Annamalai மட்டும்தான், அதிமுக கிடையாது. அப்போ இந்த dmk எதிர்ப்பு வாக்குகள் அத்தனையுமே இப்ப ஒரு பக்கமாக சேர தொடங்கி இருக்கிறது. அப்படின்னா இது என்ன ஆகும்னா, இந்த வர்ற எலெக்ஷன்ல ஏடிஎம்கேக்கு அதனுடைய கேடர்ஸ் ஓட்டு தான் கிடைக்கும். ஜென்ரலா எப்போதுமே கேடர்ஸ் அதுக்கு தாலி கட்டின விசுவாசத்தோட இருப்பாங்க. ஈவன் அரை பர்சன்ட் வாங்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சியில கூட கம்யூனிஸ்ட் கட்சி உறுப்பினரா இருக்க, தொண்டரா இருக்க அந்த கட்சிக்கு தான் போடுவான், இல்லாட்டி அந்த கட்சி தலைமை சொல்ற இடத்துக்கு போடுவாங்க. சோ இந்த தடவை ஏடிஎம்கே அதன் கேடர்ஸ், தொண்டர்கள் வாக்குகளை மட்டும்தான் பெருமே ஒழிய பொதுமக்கள் வாக்குகளை பெறப்போவதில்லை. அதற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு சமிக்கை இது. சரி, இப்ப நான் இன்னொன்னு சொல்லியிருந்தேன், இதே டெம்போ இந்த ஒரு ஃபேஸ் அப்படியே தொடரும்னா, இந்த ஸ்பீட்ல இதே டெம்போ அப்படியே போகும்னா இது எங்க போய் முடியும், என்னவாகும் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இப்பவே இந்த மாதிரி இன்னும் சட்டப்பேரவை தேர்தலுக்கு ரெண்டு ஆண்டுகள், Annamalai ஸ்பீடுக்கு உழுதெறிஞ்சிருவார், பிரிச்சு மெஞ்சிருவாப்ல Annamalai. அப்படிங்கிறப்போ இதை காட்டிலும் ரொம்ப முனைப்பா ரொம்ப கடுமையா dmk எதிர்ப்புங்கிறது இருக்கும் Annamalai கொண்டு வரும். ஏன்னா இங்க ஆளுங்கட்சி அவங்க அவங்க மேல ஆல்ரெடி அதிருப்தி இருக்கு, பல்வேறு புகார்கள் இருக்கு, ஏற்கனவே dmk ஃபைல்ஸ் அது இதுன்னு நிறைய இருக்கு. ஒருவேளை இந்த தேர்தல் முடிந்ததற்கு பிறகு நேரடியாக விசாரணை கமிஷன், அப்புறம் நேரடி நடவடிக்கை இன்னும் அதிகமாகலாம், அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. அப்படிங்கிறப்ப ரொம்ப தீவிரப்படுத்திட்டு போறப்போ இதனுடைய ஃபர்ஸ்ட் இம்ப்ளிகேஷன் என்னவா இருக்கும்னா, இப்ப இருக்கிற இந்த ரெண்டு பர்சன்டே இன்னும் கொஞ்சம் வளர்ந்து கொண்டே போகிற போது வருகிற சட்டப்பேரவை தேர்தல்ல இந்த ஃபர்ஸ்ட் இம்ப்ளிகேஷன் ரெண்டு கழகங்கள்ல எந்த கழகத்துக்கும் மெஜாரிட்டி கிடைக்காது.
எதுக்கும் மெஜாரிட்டி கிடைக்காது. இன்னைக்கு நான் சொல்றேன், நீங்க நோட் பண்ணி வச்சுக்க, எந்த கட்சிக்கும் எந்த கழகத்துக்கும் மெஜாரிட்டி கிடைக்காது. தீர்மானிக்கிற இடத்தில் bjp அமர்வதற்கு நிறைய வாய்ப்பு உண்டு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில கர்நாடகம் போல தமிழகம் மாறும், இரண்டு மூன்றாகும். எப்படி கர்நாடகத்துல bjp காங்கிரஸ் மதசார்பற்ற ஜனதாதளம், கடைசியில மதசார்பற்ற ஜனதாதளம் துணை இல்லாம இவங்க ரெண்டு பேர்ல யாரும் ஆட்சிக்கு வர முடியாதுங்கிற சுச்சுவேஷன் அப்பப்போ ஏற்பட்டு கடைசியில கிங் மேக்கராக குமாரசாமியோ தேவகவுடாவோ வருவாங்கல்ல, அது போல ஒரு சுச்சுவேஷன்லாம் ஏற்படும். இதே இது அப்படியே தொடர்ந்தார், ஆனால் தொடரும், சர்வ நிச்சயமாக தொடரும். சரி, இது இவ்வளவு பெரிய மாபெரும் களமாற்றம் நடந்திருக்கே, இந்த களமாற்றத்துக்கு யார் காரணம்? இந்த களமாற்றம் எப்படி நடந்தது? Tamil Nadu ல பெரியார் மண்ணு, இங்கெல்லாம் கை வைக்க முடியாது, இதெல்லாம் எப்படிப்பட்டது, அதெல்லாம் உங்க நார்த் இந்தியால வச்சுக்கோங்க, இங்கெல்லாம் அட்டே அப்பா என்ன ஆர்ப்பாட்டம், இது அத்தனையும் அந்த அளவுக்கு மாறிக்கொண்டு இருக்கிறது. அதனுடைய சிம்டம்ஸ் கருத்து கணிப்புகள்லாம் தெரிய வருகிறதுனா இதுக்கு யார் காரணம்? ரெண்டு பேர் காரணம். ஒன்னு modi, இன்னொரு annamalai. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல modi க்கு தமிழகம் வாக்களித்த போது modi திரும்ப வரமாட்டார் என்று நினைத்து கொண்டு வாக்களித்தது. அதற்கான அப்படி நம்புவதற்கு இடமளிக்கக்கூடிய விஷயங்களும் அப்போது இருந்தன. ஆனா இன்னைக்கு வாக்களிக்கிறப்போ திரும்பவும் modi தான் மூன்றாவது முறையாகவும் பிரதமராக வருவார். மூன்றாவது முறையாகவும் bjp தான் ஆட்சியை பிடிக்கும். ஸோ bjp யும் சரி modi யும் சரி ரெண்டு பேருமே சேர்ந்து ஹேட்ரிக் அடிக்க போறாங்க அப்படிங்கிறது சர்வ நிச்சயமாக தெரிந்த நிலையில் வாக்களிக்க போகிறார். சோ போன தடவை வாக்களிக்க இருந்த மனநிலையும் இந்த தடவை இருந்த மனநிலைக்கும் நிறைய வித்தியாசம். அதே போல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல modi மீதான அப்ரூவல் ரேட்டிங் ரொம்ப ரொம்ப லோயஸ்டா இருந்தது. ஃபர்ஸ்ட் கேரளா ஒரு பர்சன்ட் தான் அவருக்கு அப்ரூவல் ரேட்டிங், தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் modi யை எதிர்த்தார். Tamil Nadu ல ரெண்டு பர்சன்ட் தான் அப்ரூவல் ரேட்டிங், தொண்ணூத்தி எட்டு சதவீதம் பேர் modi யை எதிர்த்தார்கள். இன்னைக்கு அந்த நிலைமை எங்கேயுமே இல்லை, கண்ணுக்கு முன்னாலேயே தெரியுது. ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு அப்புறம் modi வந்து தமிழ், Tamil Nadu, தமிழர், தமிழ் மக்கள் அப்படின்னு கம்ப்ளீட்டா போனார். தன்னுடைய ஒரு ஒரு ஆத்மார்த்தமான பிரியத்தை தமிழர்களிடம் கொட்டி இருக்கிறார். நேருவால நேருவுடைய வாக்கிங் ஸ்டிக் என்று அடையாளப்படுத்தப்பட்டு அருங்காட்சியகத்தில் வைக்கப்பட்டிருந்த செங்கோலை இந்திய இறையாண்மையின் சின்னமாக மக்களவையில் நிலைநாட்டியவர் modi.
வேர்ல்டுனுடைய ஒவ்வொரு இன்டர்நேஷனல் போராலையும் தமிழின் பெருமையை சொல்லிக் கொண்டிருக்கார். கணியன் பூங்குன்றனார உலகம் முழுக்க கொண்டு போய் சேர்த்திருக்கிறார். திரு திருவள்ளுவரை உலகம் முழுக்க கொண்டு போய் சேர்த்திருக்கிறார். பப்புவா நியூகினியான ஒரு சாதாரண நாடு, அங்க வந்து அந்த மொழியில திருக்குறள் திருக்குறளை மொழிபெயர்த்து அந்த திருக்குறள் மொழிபெயர்ப்பை வெளியிட்டு இருக்கிறார். இப்படி நிறைய சொல்லி கொண்டு போகலாம். அதே போல காசி தமிழ் சங்கமும் சௌராஷ்டிர தமிழ் சங்கமும் எவ்வளவோ என்னென்னலாமோ பண்ணி இருக்கிறார். இது எல்லாம் சேர்ந்து களத்தை நெகிழ்த்தி இருக்கிறது. சோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில modi எதையும் எதிர்பாராமல் தமிழர்கள் மீது ஒரு அதாவது நிபந்தனையற்ற அன்பை காட்டினார், நிபந்தனையற்ற நம்பிக்கையை வைத்தார். அதற்கு பிரதியாக modi யை தமிழர்கள் நம்ப தொடங்கி இருக்கின்றனர். இது வந்து முக்கியமானது. ரெண்டாவது, Annamalai இந்த modi யினுடைய மெசேஜை களத்துல தினந்தோறும் விதைத்துக் கொண்டிருக்கிற பணியை Annamalai நூறு சதவீதம் சரியாக செய்தார். modi வந்து கமாண்டர் இன் சீஃப்னா அவருக்கான கள தளபதியாக Annamalai செயல்பட்டார். ஒரு இடத்துல ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணல, பர்ஃபெக்டா அந்த மெசேஜை கொண்டு போய் சேர்த்துக்கிட்டே இருந்தார். அந்த அளவுக்கு அவர் தொடர்ந்து, அதாவது Tamil Nadu அந்த மாநில bjp ஹிஸ்டரியிலேயே களத்திலேயே இருந்து கட்சியை நடத்துகிற ஒரு பெரும் தலைவராக Annamalai இருக்கிறார். அவர் கட்சி அலுவலகத்திலிருந்து கட்சியை நடத்தல, களத்திலிருந்து கட்சியை நடத்துகிறார். அதனால இந்த ரெண்டு கரெக்டா, அதாவது எப்போதுமேங்க ஒரு மத்திய தலைமைக்கு அகில இந்திய தலைமைக்கும், ஒரு தேசிய கட்சியில சொல்றேன், ஒரு அகில இந்திய தலைமைக்கும் மாநில தலைமைக்கு இடையில ஒரு பர்ஃபெக்ட் ரிதம் ஒண்ணு செட் ஆகணுங்க. இந்த ரிதம் செட் ஆகலைன்னா அந்த மாநிலத்துல அந்த கட்சி இருக்காது. கோவிந்தா தான். இங்க வந்து பர்ஃபெக்ட் ரிதம் செட் ஆயிருக்கு Annamalai க்கும் modi க்கும் இடையில. ரொம்ப அருமையா அவர் கொண்டு போய் சேர்த்து இருக்கிறார். அதனாலதான் இந்த அளவுக்கான ஒரு மிகப்பெரிய எழுச்சியை நாம கருத்து கணிப்பின் ஊடாக உணர முடிந்திருக்கிறது. இதுக்கு பின்னால Annamalai யுடைய உழைப்பு அசாதாரணமானது. அவர் பாதி நாள் தூங்கினதே கிடையாது, எனக்கு நல்லா தெரியும். ஃபேமிலியை விட்டுட்டு எப்போதுமே வெளியில, வீட்டுக்கு வெளியே தான் இருக்கார் எல்லா நேரத்திலையுமே. களத்திலிருந்தே தான் கட்சியை நடத்துகிறார். ஸோ அவர் பட்ட பாடு வீண் போகவில்லை, அவருடைய உழைப்பு வீண் போகவில்லை. இது எல்லாம் சேர்த்துத்தான் இன்னைக்கு கருத்து கணிப்பு என்கிற வடிவத்தில் Annamalai யின் உழைப்பின் மீதான சான்றிதழ் வழங்கப்பட்டிருக்கு.
இல்ல, இப்ப வந்து தேசிய அளவுல பாஜக வந்து ஒரு பெரிய வெற்றியை பெறும், தமிழகத்திலயும் அதனுடைய அந்த வாக்கு சதவீதம் வந்து பெருசா இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு கருத்து கணிப்புகள் சொல்லுது. சரி, அதே கருத்து கணிப்பு பாத்தீங்க அப்படின்னா தமிழகத்துல பாஜகவுக்கு ஒரு சீட்டு கூட கிடைக்காது அப்படின்னு சொல்றாங்களே, இதை எப்படி பாக்குறது?
அதாவதுங்க, Tamil Nadu டில் ஒரு சீட் கிடைக்கும், ஏடிஎம்கேக்கு ரெண்டு சீட் கிடைக்கும், டைம்ஸ்ல சொல்லியிருக்கு. மற்றபடி முப்பத்தி ஆறு சீட்டு வந்து dmk க்கு அப்படின்ட்டு. ஆக்சுவலா நான் அடிக்கடி சொல்லிட்டு வந்திருக்கேன், என்னுடைய காணொலியை தொடர்ந்து ஃபாலோ பண்ணீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இன்னைக்கு Tamil Nadu டில் bjp க்கு தேவை இரட்டை இலக்க வாக்கு சதவிகிதம். சீட் ஜெயிக்கிறதுலாம் மேட்ரே கிடையாது. இதுக்கு முன்னால மதிமுக கூட நாலஞ்சு சீட்ல ஜெயிச்சது உண்டு, நாலஞ்சு சீட் வரைக்கும் பாட்டாளி மக்கள்லாம் ஜெயிச்சது உண்டு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வாக்கு சதவீதம் அஞ்சு சதவீதத்துக்கு மேல போனதே கிடையாது. இந்த நாலு டு அஞ்சுலேயே தான் இருந்துகிட்டு இருக்கும். உங்களுக்கு ஒரு சீட்டு போதும், அங்க போய் உட்காந்துட்டு ஏதாவது ஒரு அமைச்சர் பதவி கிடைக்குமா, இல்லாட்டி ஒரு ஆறு வருஷத்துக்கு ஆறு வருஷத்துக்கு ராஜ்யசபா, இல்லாட்டி லோக்சபான்னு அஞ்சு வருஷத்துக்கு இருந்து அப்படியே இருந்துட்டு வரலாம் அப்படிங்கிறதுக்கு அது போதும். ஆனால் கட்சியை நீங்க ஒரு மாநிலத்துல நிலைப்படுத்தணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுக்கு பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்ஸ் ரொம்ப முக்கியம், டபுள் டிஜிட் ரொம்ப முக்கியம். இன்னொன்னு, இந்த Tamil Nadu ல நீங்க ஜெயிச்சு தொகுதியை வென்றுதான் மத்தியில ஆட்சி அமைக்கணும் அப்படிங்கிற நெருக்கடியோ நிர்பந்தமோ modi க்கு இல்லை. போன தடவை bjp ஒரு சீட்டு கூட ஜெயிக்கல, ஆனா முன்னூத்தி மூணு சீட்டோட modi ஆட்சி அமைத்தார். அதை மறந்துடக்கூடாது. Tamil Nadu ல அப்போ என்டிஏ சார்பில் ஜெயிச்சது ரவீந்திரநாத் ஒருத்தர் தான். இந்த ஒரு சீட்டு இருக்கிற நிலையில என்டிஏ டோட்டல் வந்து முன்னூத்தி ஐம்பத்தி மூணாக இருந்தது. அதுல bjp மட்டுமே முன்னூத்தி மூணு. இன்னைக்கு தேவை என்னன்னா நம்ம கட்சியை வளர்க்கணும், bjp வந்து எதிர்காலத்துல இங்க ஆளுங்கட்சியாக இருக்க வேண்டும் அப்படின்னு ஆசைப்படுறோம். ஆளுங்கட்சியா இருக்கணும்னா ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும்? Tamil Nadu டை பொறுத்தளவு நீங்க ஒரு இது ஃபுல்லா ட்ராக்கை பார்த்தீங்கன்னா around twenty five to thirty percent இருந்துட்டால் நீங்க வந்து எப்படியாவது ஆளுங்கட்சியா வந்துட முடியும். தொடர் முயற்சியில ரெண்டாவது மூணாவது அட்டம்ப்ட்ல வந்துடலாம், அதுக்கு சாத்தியம் இருக்கு. நீங்க அந்த லெவலுக்கு போகணும்னா ஃபர்ஸ்ட் முதல் முன்னிபந்தனை ப்ரீ கண்டிஷன் என்ன? You have to achieve double digit voting percentage. இந்த டபுள் டிஜிட் அப்படிங்கிறது நீண்ட கால கனவு. நீங்க டபுள் டிஜிட்டுக்கு வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அங்கேருந்து நம்பர் ஒன்னுக்கு ஜம்ப் அடிக்கிறது ரொம்ப ஈஸிங்க, ரைட்டா? அது அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த டபுள் டிஜிட்டே இல்லாம மூணு பர்சன்ட் இருக்கும் ஓட்டு விகிதம், ரெண்டரை பர்சன்ட் இருக்கும், ஆனா எனக்கு நாலு சீட்டு அப்படின்னா காலம் முழுக்க இந்த ரெண்டரை பர்சன்ட்லேயே தான் இருந்துட்டு இருப்பீங்க. நாலு சீட்டு ரெண்டாகும் ஒன்னாகும் இப்படியே போயிட்டு இருக்கும். ஒரு நாளும் bjp தனித்துவமான ஒரு கட்சியாக Tamil Nadu ல இருக்கு. நீங்க Tamil Nadu ல bjp யை நிலைப்படுத்தணும்னா வாக்கு சதவீதம் தான் நமக்கு முக்கியம். Tamil Nadu டை பொறுத்த இது பல தடவை சொல்லிட்டு வந்திருக்கேன். Tamil Nadu ல bjp க்கு எது முக்கியம் அப்படின்னா இரட்டை இலக்க வாக்கு சதவிகிதம். சீட்டை பத்தி இப்ப கவலையே இல்லை.
சீட்டை பத்தி மற்றவங்க கவலைப்பட்டுக்கிட்டோம். ஏன்னா வாங்க வேண்டிய அளவுக்கு சீட்டு வாங்குறதுக்கு நம்ம ஆசைப்பட்டதுக்கும் மேல அதிகமாகவே வாங்குவதற்கு மற்ற மாநிலங்கள்லாம் இருக்கு, அள்ளிட்டு போயிடுவாங்க. நான் பேசிட்டு இருக்கிற இன்னைக்கு பாத்தீங்கன்னா யூபியில ஜெயந்த் சௌத்ரிக்கும் bjp க்கு இடையில அக்ரிமெண்ட் சீல் ஆயிடுச்சு. இப்ப அவர் ஒருத்தர் இந்தி கூட்டணிலேருந்து வெளியில வந்துட்டாரு, சரண் சிங்கனுடைய பேரன். அதே நாள்ல சரண் சிங்க்கும் பாரத் ரத்னா அறிவிக்கப்பட்டிருக்கு. ஜெயந்த் சௌத்ரி வந்து ஜாட் சமூகத்தின் மிக பெரும் தலைவர், ராஷ்டிரிய லோக்தள் ஆர்எல்டிங்கிற கட்சியை வச்சுக்கிட்டு இருக்காரு. இப்ப அவரும் அவங்க வந்துட்டாருன்னா இந்த கருத்து கணிப்பு டைம்ஸ் now கருத்து கணிப்பின்படியே யூபியில எழுபத்தி ஏழு சீட்டு ஜெயிக்கும் இருந்தது. இப்ப இவரு வந்தாச்சு இல்லையா, எண்பதுக்கு எண்பது ஸ்கோர் பண்ணிட்டு போயிருவாங்க. நான் போன வருஷம் அந்த இயர் எண்டுல நார்த்து சுத்தினேன். சுத்திட்டு என் கருத்து கணிப்பு எல்லாம் சொல்லியிருக்கேன். அதுல நான் ஒரு இடத்துல சொல்லியிருந்தேன், இந்த இந்த அயோத்தி ராம் டெம்பிள் அதை ஒட்டி ஒரு ஃபீவர் இருக்காங்க, ஒரு அலை ஒண்ணு வீசிக்கிட்டு இருக்கு. நான் கேட்கிற பல பேர்கிட்ட அவங்களுக்கு வந்து bjp க்குற ஒரு கட்சியை தவிர்த்து வேற எந்த கட்சியுமே தெரியல. யோகிங்கிறாங்க, சரியா yogi இருக்கட்டும், அப்புறம் மோடிங்கிறாங்க. மோடின்னு சொன்னதுக்கு அப்புறம் மோடிக்கு அப்புறம் வேற யாராவது சொல்லுங்கன்னா யோகின்னு சொல்றான். யோ நான் அதை கேட்கலையா, அகிலேஷா மாயாவதி இதை சொல்லியா அப்படின்னா அதெல்லாம் நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் சார் எனக்கு ஞாபகத்துக்கு வருது அப்படிங்கிறான் ஒரு மெடிக்கல் ஷாப்காரன். இப்படி நிறைய பேர் போய் பார்த்தேன், சாதாரண வெண்டர், பலதரப்பட்ட ஆட்கள், ஒரு டிரான்ஸ்லேட்டர் ஹெல்ப்போட. ஒருத்தருக்குமே bjp தவிர்த்து ஒண்ணுமே தோணல. அதை வச்சுதான் அதே போல நான் பிரயாகராஜில வச்சு போட்மன் ப்ரிடிக்ஷன் மேற்கொண்டேன். அதெல்லாம் வச்சு கன்சால்டேட் பண்ணி சொன்னேன் எண்பதுக்கு எண்பது ஸ்வீப் ஆனால் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை அப்படின்னு. இப்ப கருத்து கணிப்புல எழுபத்தி ஏழுன்னு வந்திருக்கு. இன்னைக்கு ஜெயந்த் சௌத்ரியோட சீல் பண்ணியிருக்காங்க அக்ரிமெண்ட். அதே மாதிரி எயிட்டி அவுட் ஆஃப் எயிட்டி முடிஞ்சது ஜோலி. அதனால ஸ்கோர் பண்றது எல்லாம் இங்க பின்னால பாத்துக்கலாங்க, ரைட்டா? இது ஒண்ணும் பெருசு இல்ல. Tamil Nadu ல எஸ்டாப்ளிஷ் பண்ணும். ஒன்ஸ் எஸ்டாப்ளிஷ் பண்ணியாச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்க வைக்கிறது தான். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல நீங்க இருபது பத்துல இருந்து இருபது சீட் வரைக்கும் நீங்க பெறுவீங்க. இன்னைக்கு எஸ்டாப்ளிஷ் பண்ணணும். இன்னைக்கு இதே ஸ்ததியில இப்படி இந்த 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 ஃபேஸ்ல இந்த ஸ்பீட்ல போயிட்டு இருந்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யார் ஆட்சிக்கு வரணும்னாலும் நீங்க டேர்ம் செட் பண்ணுவீங்க. முதன்முறையாக bjp ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிகாரத்தில் அமரும். நீங்க டேர்ம்ஸ் செட் பண்ணலாம். என்ன எனக்கு மினிஸ்டர் போஸ்ட் தரணும், என்ன அமைச்சரவையில் சேர்த்துக்கிட்டா மட்டும்தான் சப்போர்ட்னு சொல்ல முடியும். இன்னும் ரெண்டு வருஷம் இருக்கு. Annamalai கிட்ட ரெண்டு வருஷம் உழைப்புக்கே இவ்வளவு ஒரு ஒரு அவுட்கம் கிடைக்கும்னா அடுத்த ரெண்டு வருஷம் உழைப்பு இருக்கு. என்ன ஆகுங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும்.
அப்படிங்கிறப்ப நிறைய நமக்கு காத்து இருக்கு. ரொம்ப அவசரப்பட தேவையில்லை. Tamil Nadu விஷயத்துல சாதிப்பதற்கு நிறைய இருக்கு, நிதானமாவே செய்ய முடியும். அதனால இப்ப எது தேவையோ அதை மட்டும் முதல்ல ஸ்கோர் பண்ண பார்ப்போம். ஸ்கோர் பண்ண வேண்டிய டபுள் டிஜிட், பத்து பத்து சதவீதம் அதுக்கு மேலே. அது வந்து முதல் முன்னிபந்தனை, அதை செஞ்சு ஆகணும். அது செஞ்சிருவோங்கிற நம்பிக்கை இந்த கருத்து கணிப்புகள் மூலமாக வெளிப்பட்டு.